வணக்கம். நம்ம வந்து இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து technical analysis வந்து ஏன் தேவைன்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம முன்னாடியே வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல ஏன் தேவை technical analysis, அதில் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ரோச்சுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. நம்ம சொன்ன மாதிரி இது வந்து ஜஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ் வீடியோ தான். சப்போஸ் தப்பு இருந்தாலோ கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நான் திருத்திக்குவேன், அல்லது வேறு ஏதாவது வேணும்னா கேளுங்க. இது வந்து ஸ்டாக் எதை வாங்கணும் வைக்கணும் இப்படி தான் பண்ணணுன்றதுல எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நெக்ஸ்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு முதல்ல என்னது? டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடை வச்சு ஒரு ட்ரெண்டையோ அல்லது ட்ரேடிங் ஆக்டிவி ஆக்டிவிட்டியோ எவாலுவேட் பண்ணிவிட்டு அதில் எந்த பக்கம் ப்ரைஸ் போகுது இல்லை வால்யூம் போகுதுன்றதை வந்து பார்க்குறது தான். மேக்ஸிமம் வந்து ப்ரைஸ் அண்ட் வால்யூமை வச்சு எப்படி இந்த ஸ்டாக் மூவ் ஆகுது அல்லது ஒரு இண்டிசஸ் மூவ் ஆகுதுன்றதை பார்த்து நம்ம பண்ணுறது தான் technical analysis. இது எதுக்காக தேவைப்படுதுன்னா, அந்த ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்க்குற சென்செக்ஸோ சாரி நிஃப்டியோ நிஃப்டி ஃபிஃப்டியோ இல்லை பேங்க் நிஃப்டியோ அல்லது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கோட வேல்யூவோ ஏறுதோ அல்லது இறங்குதோ அப்படின்றத பார்க்கறது தான் technical analysis. இது பொதுவாக ஃபேக்டை வச்சு பார்க்குறது. ஃபேக்ட்னா இங்கே வந்து நம்பர்ஸ் தான். இந்த நம்பர்ஸ் எப்போ போகுது, டைம் எப்போ போகுது அப்படின்றத பார்க்குறது. சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே நான் சொல்ல சொல்லியிருக்க மாதிரி இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து எதுக்குன்னா to find five W one H, which means யார் முதல்ல ஏன் நடக்குது, இது எப்படி நடக்குது, எப்போ நடக்குது, எங்கே நடக்குது. சம்டைம்ஸ் லைக் நீங்கள் இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த மேலேயா கீழேயா அப்படின்றத நடக்குது, யார் பண்ணுறா, எவ்வளோ இன்ஃப்ளோ இருக்குது அவுட்ஃப்ளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ரியாக்ஷன் நடக்குது, இதெல்லாம் நட இதெல்லாம் பண்ணுறப்போ என்ன ரியாக்ஷன் நடக்குது, இதெல்லாம் பார்க்குறது தான் வந்து technical analysis. அதாவது வெறும் சார்ட்டை மட்டும் வச்சு ஒரு மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பட் ஒரே ஒரு சார்ட்டை வச்சு பண்ண முடியுமானா தெரியாது. உங்களுக்கு நிறைய கன்ஃபர்மேஷன் வந்து பண்ணணும். அதுக்காக தான் வந்து இந்த technical analysis தேவைப்படுது. ஸோ ஒரு பொதுவாக வந்து இந்த technical analysis long term short term ரெண்டு விதமான இன்வெஸ்டருக்குமே தேவைப்படும். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டருக்கு ஒரு சில பர்டிகுலர் indicators ப்ளஸ் அனாலிசிஸ் பண்ணால் போதும். லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு technical analysis தான் added advantage for long term wealth creation. அதுதான் மெயினிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இந்த technical analysis பண்ணுறது? முதல்ல சொல்கிறேன், a small successive step make progress. அப்படின்னா என்னென்னா, சின்ன சின்ன அடுத்தடுத்த ஸ்டெப்பு தான் வந்து ப்ராக்ரஸை மேக் பண்ணும். ஒரேடியாக நம்ம வந்து லாபம் பார்க்குறதோ அல்ல ஒரேடியாக வந்து நமக்கு இது தெரிஞ்சுன்னா முடிஞ்சிடும்ன்றதோ கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கற்றுக்க கற்றுக்க ஆரம்பிக்கிறப்ப க்யூரியஸாக இருக்கும், கற்றுக்குவீங்க. But you need a study and and progressing mind set. I would say not slow mind set, progressing. ஸ்டடியாக ஒரு ப்ளஸ்ஸோ மைனஸோ வந்துச்சுனாலும் ஸ்டடியாக இருக்கணும், ப்ராக்ரெசிவ். அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம், ஏன் போச்சு ஏன் வந்துச்சுன்றதை பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் பண்ணணும். அதேமாதிரி கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டோன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருங்க, அல்லது நான் உங்களே வந்து நீங்கள் வந்து டூ டம்புன்னு நினச்சிக்காதீங்க, இல்லை நமக்கு தெரியவே தெரியாது. நான் பண்ண தப்பு வந்து யூஸ்வலாக வந்து நான் யூஸ் இனிஷியலாக பண்ணிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன். ஒரு சில ப ஒரு சில இதை கற்றுக்கிட்டு அது ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டு அப்புறம் தான் அதோட ரியல் இதே தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இடையில வந்து நான் டூ டம்புன்னு நினச்சிட்டேன். பட் எஸ், டூ டம்மும் ஓகே, டூ ஓவர் கான்ஃபிடென்ட்டும் okay, but if you don't learn this will not help. அதுதான் முதல் விஷயம் நான் சொல்ல விரும்புறது. ஸோ நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் பரவாயில்ல, first step by step, small steps makes progress. அதை தான் நான் சொல்கிறது. இங்கே என்ன நம்ம technical analysis பொறுத்த வரைக்கும் இட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய journey, not compare to fundamental. Technical analysis கொஞ்சம் பெரிய ஜேர்னி. ஏன்னா வந்து நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் படிக்கிறது எல்லாமே இங்கே வந்து கற்றுக்க முடியும், ஆக்சுவலாக ரியல் டைமில் கற்றுக்க முடியும். அதில் முதல் ஸ்டெப்பு தான் வந்து லிசன் the chart. First வந்து அந்த சார்ட்டை வந்து நம்ம வந்து ஸ்டடி பண்ணி லிசன் பண்ணணும். ரெண்டாவது, எந்த பக்கம் வந்து இப்போ வந்து டவுன் ட்ரெண்டில் போகுதா இல்லை அப் ட்ரெண்டில் போகுதா அப்படின்றத வந்து பார்ப்போம். மூணாவது, இதை கன்ஃபார்ம் பண்ணணும். பட் டவுனில் தான் போகுதுன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில மெத்த ஒரு சில கேண்டில் சார்ட் வந்து கேண்டில் சார்ட்டோ அல்லது இண்டிகேட்டர்ஸோ இல்லை ஏதோ ஒன்று இல்லை எல்லாமே சேர்ந்து இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஓகே இந்த லெவலில் போகலாம் அல்ல இந்த லெவலில் எக்ஸிட் ஆகிடலாம் அப்படின்றத வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபார்ம் பண்ணணும். அதுதான் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுற மூணுமே ஸ்ட்ராட்டஜி கிடையாது, only listening. Listen, identify, confirm. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து ஒரு என்ட்ரியோ ஒரு எக்ஸிட்டோ எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கணும். இல்லைன்னா தப்பு பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் ஃபஸ்ட்டு லிசன் பண்ணுவாங்க, ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, இந்த கன்ஃபர்மேஷனை விட்டுட்டு டைரெக்டாக எக்ஸிக்யூட் போயிடுவாங்க. ஓகே நான் பார்த்துட்டேன் உடனே வந்து பை செல் பண்ணுறேன், கிடையவே கிடையாது. அந்த இது ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறமா கன்ஃபர்மேஷன் நீங்கள் பண்ணணும், அதுக்கப்புறம் செட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும். இதில் வந்து இதில் எந்த ஸ்டெப்பை நீங்கள் விட்டுட்டு டைரெக்டாக நீங்கள் போனாலும் yes it will give sometimes very short term benefit, but long டேர்முக்கு இது செட்டே ஆகாது. நீங்கள் வந்து இந்த இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ப்ரோக்ரெசிவ் பண்ணலாம் அப்வர்டில். பட் இதை ஸ்டெப்பை விட்டு விட்டு பண்ணுறது வந்து it is not a suggestion are advisable. நீங்கள் இப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும்னு தெரியும். பட் இப்படி இது ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணுறப்போ it will takes it will take it is own own consequences. Maybe நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பீரியடில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பர்டைஸ் ஆகிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ணுறப்போ இதுக்கு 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 எடுத்துக்கிற டைம் கம்மியாகும், பட் உங்களோட ஸ்ட்ராட்டஜி சூப்பராக இருக்கும். So let's follow this. Okay, இது வந்து நான் வந்து ரியலாக நான் பார்த்து கற்றுக்கிட்டது. ஸோ உங்களுக்கு எதுன்றதை பாருங்கள், பட் இதுக்குள்ளே தான் அடங்கும் எல்லாமே. First listen the chart. இது வந்து நான் வந்து நிஃப்டி பேங்க் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த லிசன் த சார்ட்னு சொல்கிறது இப்படி தான் யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி சார்ட் இருக்கும். இந்த சார்ட்டுக்கு பேர் சாரி கேண்டில் சார்ட்னு சொல்லுவாங்க. இது என்னடா க்ரீன், என்னடா ரெட்டுன்னா, க்ரீனுன்றது அந்த ஒரு பர்டிகுலர் டைம் இன்டர்வல்ல மேலே போயிருக்குன்னு அர்த்தம். இது வந்து ஒன் மினிட் சார்ட். இந்த கேண்டில் சார்ட்லாம் வந்து டைம் ஃப்ரேமுக்கு மாறும். ஒரு மினிட்ல என்ன ஒரு மினிட் எடுத்துக்கிட்டோம்னா அந்த டைம் ஃப்ரேம் ஒவ்வொரு மினிட்டாக டென் டு டென் ஃபிஃப்டீன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலையும் வந்து எப்படி ஏறி இருக்கு, எப்படி இறங்கியிருக்கு அப்படின்றத வந்து காமிக்கிறது தான் இந்த சார்ட்டு. அல்லது ஒரு நிமிஷம், one hour, thirty minutes, five minutes, எந்தெந்த நீங்கள் நீங்கள் எந்த பீரியடில் எடுக்கிறீங்களோ அந்த பீரியடில் காமிக்கிறது தான். ஸோ ஓகே, இதில் க்ரீன்னா என்ன, இங்கே ஆரம்பித்து இங்கே க்ளோஸ் ஆகிருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு கீழே ஆரம்பிக்கும், போன கேண்டிலை விட அடுத்தது கீழே ஆரம்பிக்கும், மேலே போவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு பர்டிகுலர் கேண்டில் சொல்கிறேனே, இது வந்து ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா five hundred and fifty fifty four five zero two இங்கே ஆரம்பிச்சிருக்கு ஃபஸ்ட்டு ட்ரேடு. அதுக்கு அடுத்தது வந்து க்ளோஸ் ஆனது sorry five five four four nine four nine சிக்ஸில் ஆரம்பிச்சிச்சு, ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஜீரோ டூவில் முடிஞ்சிருச்சு. பட் அப்போ ஹை என்ன லோ என்னன்னாக்கா ஒரு ஏதோ ஒரு டைமில் வந்து திடீர்னு கொஞ்சம் லோவும் போயிருக்கும், மேலே ஹையும் போயிருக்கும். அதுதான் இந்த பாயிண்ட், ரைட்டுங்களா? இதில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ செகண்ட் வந்து அதே இது அப்படியே ஆப்போசிட்டில் நெகட்டிவ்ல போச்சுன்னா மேலே ஓப்பன் ஆகும், கீழே க்ளோஸ் ஆகும். அதே ஹை லோ தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹை வந்து இந்த நெகட்டிவ் கேண்டில் ரெட் கேண்டில் பார்த்தீங்கன்னா high fifty four five zero, open வந்து four ninety eight, four seventy two close, low வந்து ஃபோர் சிக்ஸ்டி டூ. ஸோ இதுதான் வந்து கேண்டில் சார்ட்டில் பார்க்க வேண்டிய முக்கியமானது. இது இதில் இந்த கேண்டில் இந்த ஒரு ஒரு பார், அது ஒரு ஒரு பீஸ் இருக்குங்க, அதை வந்து கேண்டில்னு சொல்லுவாங்க. வேறு எதுவுமே கிடையாது, இதுதான் candle stick. So open, close, low, high. இந்த டோட்டலாக இந்த இந்த போர்ஷனை வந்து பாடின்பாங்க, மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் விக் அப்படின்னு சொல்லுவாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் கேண்டில் ஸ்டிக் சார்ட். இதுக்கப்புறம் வந்து இதில் நிறைய வெரைட்டி இருக்குது, அது என்னன்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக் ஸ்டெப்ஸுக்கு போயிடுவோம். அதில் ரெண்டாவது ஸ்டெப் வந்து ஐடென்டிஃபை the trend. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இதை வந்து பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன்.
Thank you.